ரேஷன் அட்டை வைத்திருப்பதற்கு முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கடைகளில் இனி இதுவும் சேர்த்து வழங்கப்படும். தமிழக அரசின் புதிய நடவடிக்கையால் தமிழக மக்கள் ரொம்பவே மகிழ்ச்சிருக்குன்னு சொல்லாது. என்ன அறிவிப்பு என்பது எந்த ஒரு வீடியோவை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா இதுவும் சேர்த்து வழங்கப்பட வாய்ப்புள்ளது. ரேஷன் கடையில் வாங்கப்படும் பொருட்களுக்கு தமிழக அரசு செலவு செய்யும் விலை விவரம் அடங்கிய மானிய ரசீது வழங்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு உள்ளது. தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பாமாயில், துவரம்பருப்பு ஆகியவை வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் பெரும்பாலான மக்கள் இலவசமாக கொடுக்கும் அரிசியை தவிர்த்து மீதமுள்ள பொருட்களை பெற்றுக்கொள்கிறார்கள். இதனால் ரேஷன் கடைகளில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றது. இதனை தடுப்பதற்கென ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கும் பொழுது ரேஷன் அட்டைதாரர்களின் தனிப்பட்ட மொபைல் எண்ணிற்கு குறுஞ்செய்தி மூலம் தகவல் அனுப்பப்படும் முறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த முறை நடைமுறையில் இருப்பினும் ரேஷன் ஊழியர்கள் இலவச அரிசியை முறைகேடாக விற்று வருவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்துள்ளன. இதனால் தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் தற்போது விரல் ரேகை பதிவு, பிரிண்டர் ரசீது ஆகியவற்றுடன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றனர். ஆனால் கைரேகை பதிவின் போது சில மக்களுக்கு சிரமங்கள் ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைச்சர் பெரியசாமி ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கும் பொழுது கண் கருவிழி பதிவு செய்யும் முறையை துவக்கி வைத்துள்ளார். இதன் மூலம் பொருட்கள் வாங்கும் பொழுது நுகர்வோரின் கண் கருவிழி பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு மானிய ரசீது வழங்கப்படும். அதாவது அந்த ரசீதில் ரேஷன் கார்டு எண், நுகர்வோரின் பெயர், பொருட்களின் விற்பனை அளவு, மேலும் பொருட்களுக்கான தமிழக அரசு செலவு செய்யும் தொகை உள்ளிட்ட விவரங்கள் அச்சிடப்பட்டு உள்ளது. அதே நேரத்தில் ரேஷன் கடையில் வழங்கப்படும் பொருட்களுக்கு தமிழக அரசுக்கு ஏற்படும் செலவை பற்றி மக்கள் அறிந்து கொள்ளவும், முறைகேடுகள் நடந்தால் ரசீதில் உள்ள தொலைபேசி எண்களில் புகார் அளிக்கவும் இந்த ஒரு முறை பார்த்தீங்கன்னா அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் தொடங்கி வைத்துள்ளார். இது எந்த அளவிற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.